ஹாய், ஹலோ, வணக்கம் ஆல் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். இப்போ நாம் எந்த இடத்துல இருக்கோம் கொஞ்சம் கெஸ் பண்ணி பாருங்கள். இந்த இடம் உங்களுடைய தலையெழுத்தை மாற்றும் என்றால் நம்புவீங்களா? நிச்சயமாக மாற்றும். இது எந்த இடங்கிறத கெஸ் பண்ணி பாருங்கள். அவ்வளோ அழகாக, பிரம்மாண்டமாக, விஷாலமான இடம். இது நம்ம திருச்செந்தூர்லேருந்து கன்னியாகுமரி போகிற வழியில் உபரிக்கு அடுத்த இருக்கக்கூடிய ஸ்தலம்.
வணக்கம்.
இப்போ
வணக்கம். வணக்கம்.
வணக்கம்.
அடுத்து நம்ம வந்து இது வந்து விஜயாபதி.
எந்த ஊருங்க இது? விஜயாவதியா? எப்படி இருக்கும்?
அதுதான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க.
ம்.
விஜயாபதியில் விஸ்வாமித்திரர் கோயிலுக்கு நம்ம வந்திருக்கோம்.
ஆ.
அதாவது விஸ்வாமித்திரர் வந்து திரிசங்கு சொர்க்கம் உருவாக்கி சாபம் பெற்றார்.
ம்.
அந்த சாபத்தை இந்த இடத்துக்கு வந்து பூஜை செய்து தான் அவருக்கு அந்த சாபம் நிவர்த்தி ஆச்சுங்கிறது தான் வரலாறு. அதனால் இந்த ஸ்தலத்துக்கு நம்ம இப்போ வந்திருக்கோம். வாங்க, இது எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம்.
பௌர்ணமி எதுமா வந்திருக்கோம்.
ம்.
ஆமாம், இன்றைக்கி ஆகஸ்ட் பௌர்ணமி. ஏற்கனவே 2 வீடியோக்கள் பார்த்துருப்பீங்க. இது அடுத்த வீடியோ. இந்த ஸ்தலத்துக்கும் நம்ம போய் நம்ம நாளை சிறப்பாக்குவோம். வாங்க,
ஹாய்.
ஹாய். வாங்க, எங்கள் கூட சேர்ந்து நீங்களும் இந்த விஸ்வாமித்திர ஸ்தலத்தில் விஸ்வாமித்திரரை தரிசிப்போம். வாருங்கள். எது முன்பக்கம் தெரியல, இந்த பக்கம் தான் முன்வாசலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இல்லை, இந்த பக்கம் இருக்குது. வாங்க, முன்வாசல் இதுதான் கோயில் ஸ்தலம். ஏதோ வேலை நடந்துகிட்டு இருக்கிறதுனால கல்லாம் போட்டிருக்காங்க. வேலை முடிஞ்சிருச்சுன்னா இன்னும் அழகாக அற்புதமாக மாறிவிடும். இதுதான் விஸ்வாமித்திர ஸ்தலம். விஸ்வாமித்திரர் தன்னுடைய திரிசங்கு சொர்க்கம் உருவாக்கியதற்காக சாபம் பெற்று அதை அந்த விமோசனத்துக்காக இந்த ஸ்தலத்தில் ஹோமம் வளர்த்து சிவனை பூஜை செய்தார். அங்கே பார்க்கலாம். இப்போ பௌர்ணமி பூஜை வேலைகள் எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. இரவு எல்லோரும் தங்குவாங்கன்னு நினைக்கும். ஆனால் பௌர்ணமிக்காக இந்த பூ மாலைகள்லாம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஸ்தலத்துடைய வரலாறு இங்கேயே போட்டிருக்காங்க. வெற்றி தரும் விஜயாபதி. இந்த விஜயாபதி வந்தீங்கன்னா வாழ்க்கையில் நீங்கள் நினச்ச இடங்களுக்கு, வாழ்க்கையில் நீங்கள் நினச்ச விஷயங்களுக்கான வெற்றி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா அவருக்கே வெற்றி கிடைத்த இடம் இது. இதுதான் விஸ்வாமித்திர சுவாமி. தரிசனம் பண்ணிக்கோங்க. நன்றி. எங்கள் மூலமாக இந்த விஸ்வாமித்திர ஸ்தலத்தில் நீங்கள் தரிசனம் பண்ணதுக்கு எங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்குது. இது இப்போ நம்ம பார்க்குற இடம்தான். இதுக்கு பேர் என்னென்னா விநாயகர் கோயில். இது என்ன விநாயகர்னு சொல்லி நம்ம கிட்ட போனால் தான் தெரியும். ஆனால் அந்த அதில் போட்டிருக்கு பாருங்க.
இது ஓமகுண்ட விநாயகர் சன்னதி. ஓகே, இது வந்து ஓமகுண்ட விநாயகர் சன்னதி. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் பிரம்ம ரிஷி விஸ்வாமித்திர மகரிஷி யாக வேள்வி. மகரிஷி விஸ்வாமித்திர மகரிஷி வந்து இந்த இடத்துல தான் யாக வேள்வி, இதில் தான் அவர் வளர்த்த யாக வேள்வி அப்படின்னு அதிலே போட்டிருக்காங்க. இது ஒரு அற்புதமான காட்சி. இந்த விஷயங்கள்லாம் நம்ம எல்லாருக்குமே கிடைக்காது. கண்டிப்பாக இந்த பார்க்குற ஒவ்வொருத்தரும் நீங்கள் கொடுத்து வச்சவங்க தான். இந்த ஸ்தலத்தை பார்க்கறதுக்கு எங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்குது. அவ்வளோ அற்புதமான ஸ்தலம். வாங்க, இந்த ஸ்தலத்தை இது வரைக்கும் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். இது வரைக்கும் நம்ம பார்த்துட்டு இருந்தது தான் விஸ்வாமித்திரர் யாகம் செய்த இடங்களை பார்த்தோம், விஸ்வாமித்திரருடைய ஸ்தலங்கள் பார்த்தோம். ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. வாங்க, இதுக்கப்புறம் உள்ள அங்கே ஏதோ ஸ்தலம் இருக்குது, அதையும் போய் பார்க்கலாம். வாங்க, மகாலிங்க சுவாமி கோயிலை பார்ப்போம்.
வாங்க.
இது பக்கத்துலேயே விஸ்வாமித்திர கோயில், அதுக்கு பக்கத்துலேயே ஹோமகுண்ட விநாயகர் இருக்காரு. அதுக்கு கொஞ்சம் தள்ளி நடந்து வந்தீங்கன்னா மகாலிங்க சுவாமி கோயில் இருக்குது. அவரையும் தரிசிப்போம் பௌர்ணமி அதுவுமா. வாங்க. ஸ்ரீ விஸ்வாமித்ரர் மகாலிங்கேஸ்வரர் திருக்கோவில் விஜயாபதியில் ஸ்தலத்தில் நம்ம இருக்கோம். வாங்க, இப்போ இந்த ஸ்தலத்துக்குள்ளே நம்ம போவோம். எங்களால் முடிஞ்ச அளவு இந்த ஸ்தலத்தை உங்களுக்கு நேரடியாக ஒளிபரப்புவதற்கு முயற்சி பண்ணுறோம். நீங்கள் நேரில் வந்தால் என்ன காட்சி கிடைக்குமோ அந்த காட்சியை எங்களால் முடிஞ்ச அளவு உங்களுக்கு காட்டுறதுக்கு முயற்சி பண்ணுறோம். கண்டிப்பாக தரிசனம் பண்ணுங்கள். நீங்களும் நேரில் வந்தால் என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லி அந்த ஆண்டவனை நாங்கள் வேண்டிக் கொள்கின்றோம். வாங்க, இதுதான் விஸ்வாமித்திரருடைய ஸ்தலம். வலது பக்கம் நவக்கோள்கள், நவக்கிரகங்கள் இருக்கிறாங்க. நவக்கோள்கள் இங்கே இருக்குது. சந்திர பகவானுக்கு தனியாக இங்கே ஸ்தலம் கொடுத்துருக்காங்க. நவக்கோள்கள், நந்தி பகவான். இப்போ வாங்க, நம்ம ஸ்தலத்துக்குள்ளே போவோம். எங்களால் முடிஞ்ச அளவு உங்களுக்கு அந்த இறைவனை உங்களுக்கு காட்டுறதுக்கு முயற்சி பண்ணுறோம். விஸ்வாமித்திர மகாலிங்கேஸ்வரர். இதுதான் மூன்று முக விநாயகர். எல்லோரும் கண்டிப்பாக வணங்குங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் எல்லா வளமும் எல்லா நலமும் கிடைக்க இதுக்காக இந்த வீடியோ நாங்கள் காட்டுறோம். இந்த இடத்துல கண்டிப்பாக தரிசனம் பண்ணிக்கோங்க. இறைவனுடைய அருள் உங்கள் அனைவருக்கும் கிடைக்கணும்னு சொல்லி அந்த இறைவனை நாங்கள் வேண்டிக் கொள்கின்றோம். இந்த வீடியோவை எடுக்கக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு கொடுத்த அந்த இறைவனுக்கு நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம்.
வாங்க, நாங்கள் உள்ளே கேட்டோங்க அந்த பூசாரிக்கிட்ட. இங்கே ஏதோ ஹோமம் வளர்த்துட்டு இருந்தாங்க. எதுக்காக இந்த ஹோமம் வளர்த்துட்டு இருந்தாங்கன்னு நம்ம கேட்டோம். அந்த ஹோமத்தை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இங்கே எதுக்காக ஹோமம் வளர்த்துட்டு இருக்காங்கன்னா, அதாவது நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய ஜாதகத்திலேயோ 64 வகையான தோஷங்கள் இருக்குதான். அந்த 64 வகையான தோஷங்களுக்கும் இங்கே நிவர்த்தி பூஜை பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னாங்க. பாருங்க, ஹோம பரிகாரங்கள் பலிதமாகும், நல்லா சிறப்பாக வேலை செய்யும் சொல்லி சொல்லுவாங்க. 64 வகையான ஹோமங்களுக்கு, அதாவது தோஷங்களுக்கும் இங்கே ஹோம பரிகாரங்கள் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஜாதகத்தை கொண்டு வந்தீங்கன்னா சிவனுடைய பாதத்திலையும் விஸ்வாமித்திரர் அவர்களுடைய பாதத்திலையும் வைத்து நமக்கு அந்த ஜாதகத்தை நமக்கு கொடுக்குறாங்க. அதனால் நல்ல பலன் கிடைக்கிறதா சொல்கிறாங்க. இது அம்பாள் சன்னதி. இங்கேருந்து அப்படியே நம்ம ஸ்தலத்தை சுற்றி வருவோம். வாங்க, எங்கள் கூட நீங்களும் ஸ்தலத்தை சுற்றி பாருங்கள். நல்லா ஒரு காட்டுக்குள்ளே இருந்தாலும் ஒரு அழகான ஒரு அமைதியான இடம், அற்புதமாக இருந்துச்சு இந்த ஸ்தலம். நல்லா நைட்டு எல்லோரும் தங்குவாங்கன்னு நினைக்கும் பௌர்ணமிக்கு. அது விநாயகர் கோவில். இந்த பக்கம் தட்சிணாமூர்த்தி இருக்காங்க பாருங்கள். தட்சிணாமூர்த்தியும் கண்டிப்பாக நன்றாக வழிபட்டு கொள்ளுங்கள். குரு பகவான் தான் நமக்கு எல்லாமே கொடுக்கணும். நன்றி. தட்சிணாமூர்த்தியை தரிசனம் பண்ணீங்க. இதுதான் விஸ்வாமித்திரர் அவர்களுடைய பாதம் அப்படின்னு சொல்கிறாங்க. விஸ்வாமித்திரர் ஓம் சிவசங் மந்திரங்கள் போட்டிருக்குது. இதுதான் ஓம் சிவ சிவ ஓம் சித்தர் பாதம், விஸ்வாமித்திரருடைய பாதம். அதை நாங்கள் உள்ளே போய் தரிசனம் பண்ணணும். அதை எங்களால் வீடியோவை காட்ட முடியலை, மன்னிக்கணும். இது சுப்பிரமணிய சுவாமி, தரிசனம் பண்ணிக்கோங்க. அந்த இது தீர்த்தம் வரக்கூடிய இடம். கோபுரத்தை எல்லோரும் கோபுர தரிசனம் பண்ணிக்கோங்க கண்டிப்பாக. இது ரொம்பவே அற்புதமான ஸ்தலம். இந்த ஸ்தலத்தை பற்றி நாங்கள் நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரோம். கண்டிப்பாக இந்த ஸ்தலத்துக்கு நீங்களும் வந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலும் நல்ல மாற்றம் நிகழும் அப்படின்னு சொல்லி நாங்கள் நம்புகிறோம். எங்களுக்கு தெரிந்த அளவு இந்த ஸ்தலத்தை பற்றின நல்ல தெரிந்த அளவு விவரங்களை உங்களுக்கு தெரிவிச்சிருக்கோம். உங்களுக்கு ஏதாவது இதை பற்றி தெரியும்னா, இதை இப்போ இந்த ஸ்தலத்துக்கு நீங்கள் வந்திருக்கீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நாங்களும் தெரிஞ்சுக்கொள்கிறோம். நன்றி.
விஜயாபதி வந்து விஸ்வாமித்திரருடைய ஸ்தலத்தை நம்ம தரிசனம் பண்ணிட்டோம்.
ம்.
மகாலிங்க சுவாமியுடைய இதை ஸ்தலத்தையும் நம்ம தரிசனம் பண்ணிட்டோம்.
மகாலிங்க சுவாமி, அதுக்கப்புறம் பிறகு
ரெண்டு அகிலாண்டேஸ்வரி, என்னென்ன ஸ்தலங்கள்லாம் அங்கே இருக்குது வீடியோவில் காட்டியிருக்கோம். கண்டிப்பாக பாருங்கள். ரொம்ப அருமையாக இருக்குது. ரொம்ப ஆற்றல் மிக்க ஸ்தலமாக இருக்குது.
ஒரே மரத்தில் பிள்ளையார், 3 பிள்ளையார்.
ஆமாம், 3 தலை உள்ள பிள்ளையார் ஒரே இடத்துல இருக்குது.
ஒரே இடத்துல இருக்குது.
அதையும் இந்த வீடியோவில் காட்டியிருக்கோம்.
நல்லா பார்க்க நல்லா இருக்கு.
கண்டிப்பாக பாருங்கள்.
நல்லா
ஓகேங்களா? ஓகே இந்த விஜயாபதி பயணம் இதோட முடியுது.
ஓகே.
அடுத்து நாளைக்கு கன்னியாகுமரி போகிறோம். சார், இன்னைக்கு கன்னியாகுமரி போகிறோம். அதை நாளையிலேருந்து உங்களுக்கு வீடியோவாக பண்ணுறோம். கண்டிப்பாக வாட்ச் பண்ணுங்கள். இன்னும் சிறப்பாக பெஸ்ட்டாக எங்களால் என்ன பண்ண முடியுமோ அதை நாங்கள் பண்ணுறோம். ஓகே, பாய்.
பின்ன வந்து பண்ணுவார்.
ரொம்ப அருமையான ஸ்தலம், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. திருச்செந்தூர் வந்தீங்கனாலும் கன்னியாகுமரி வந்தீங்கனாலும் இது பக்கத்துலேயே இருக்குது. கண்டிப்பாக வாங்க. திருச்செந்தூர் டு கன்னியாகுமரி போகிற பாதையில் தான் இது இருக்குது. உவரிக்கு அடுத்து விஜயாபதி. விஜயாபதியில் விஸ்வாமித்திர ஸ்தலத்துலேருந்து நாங்கள் வீடியோ போட்டிருக்கோம். கண்டிப்பாக வாட்ச் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நல்ல நல்ல விஷயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள காத்து கொண்டிருக்கின்றோம். ஹாய், நன்றி, வணக்கம்.